நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. ராஜ்யத்தை குறித்து இன்றைக்கு ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து. இந்த வார்த்தைகள் முக்கியமா மத்தேயு நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம், மார்க் முதல் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுலயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கும். சுவிசேஷம்னா நற்செய்தி, ஆங்கிலத்துல காஸ்பல் அல்லது குட் நியூஸ்னு சொல்லுவாங்க. அப்போ ராஜ்யத்தின் சுவிசேஷம்னு சொல்லப்படும் போது ராஜ்யத்தை குறித்த நற்செய்தியை குறிக்கிறதாக இருக்கு. அந்த நற்செய்தி என்னது? பரலோக ராஜ்யமாகிய தேவனுடைய ராஜ்யம் நமக்காக தந்தருளப்பட்டதை குறித்த நற்செய்தியையே குறிக்கிறதாக இருக்கு. இது இன்னும் வெவ்வேறு பெயராலையும் அழைக்கப்படுது. அது என்னன்னா தேவனுடைய சுவிசேஷம், கிறிஸ்துவின் சுவிசேஷம், சமாதானத்தின் சுவிசேஷம் என்பதெல்லாம். தேவனுடைய சுவிசேஷம் என்ற வார்த்தை ஒன்னு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பதாவது வசனங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதன் அர்த்தமும் தேவனுடைய ராஜ்யமானது நமக்கு சமீபமா தந்தருளப்பட்டதே குறிக்கிறதாக இருக்கு. அதே போல கிறிஸ்துவின் சுவிசேஷம்ங்கிற வார்த்தையும் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், பத்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் மற்றும் இன்னும் பல வசனங்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்தபடியாக குறிப்பிடப்படும் போதும் கிறிஸ்துவின் மூலமாகவே நாம தேவனுடைய ராஜ்யத்தை சமீபமாக பெற்றுக்கொண்டோம் இல்லையா, அதையே குறிக்கிறதாக இருக்கு. அடுத்தபடியா சமாதானத்தின் சுவிசேஷம்னு சொல்லி எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா. இது எதை குறிக்குதுன்னா, பாவத்துல விழுந்த மனுக்குலமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவே தேவனிடத்துல சமாதானம் பெற்று அவருடைய ராஜ்யத்திற்குள்ளார சேர்த்து கொள்ளப்பட்டது. இதை ரோமர் ஐந்தாவது அதிகாரம் முதல் வசனத்துல பார்க்கும்போது, இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். இதுவே சமாதானத்தின் சுவிசேஷத்தை குறிக்கிறதாக இருக்கு. அந்தபடியாக ராஜ்யத்தின் சுவிசேஷமானது வெவ்வேறு பெயர்களால குறிப்பிடப்பட்டாலும் அந்த சுவிசேஷமாகிய நற்செய்தி ஒன்றே நமக்கு பறைசாற்றுது. அது தேவனுடைய ராஜ்யமானது நமக்காக தந்தருளப்பட்டிருக்கு. நாம எல்லாருமே பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இருந்தோம். அப்படி இருந்த நமக்கு தேவனுடைய ராஜ்யமானது மறுபடியுமாக கிறிஸ்துவின் மூலமாக தந்தருளப்பட்டிருக்கு. இந்தபடியா தேவனுடைய ராஜ்யத்துல நாம சேர்த்து கொள்ளப்பட்டு நித்திய ராஜ்யத்திற்குள்ளார பிரவேசிக்கிறதுக்கான வாய்ப்பை பெறுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த நற்செய்தியை குறித்தே புதிய ஏற்பாட்டின் முதல் நாலு சுவிசேஷ புஸ்தகங்கள் நமக்கு தெளிவாக கொடுக்குது. அந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அவருக்கு பிற்பாடு அவருடைய அப்போஸ்தலர்களையும் அதற்காக நியமித்தாரு.
இந்த சுவிசேஷமானது நமக்கு பிரசங்கிக்கப்பட்டதுனால்தான் நாம ரட்சிப்புக்குள்ளாகி இருக்கோம். இப்போ நம்முடைய கடமை என்ன? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அநேகருக்கு பிரசங்கிக்க வேண்டியதே. அந்தபடியாக இந்த நற்செய்தியை ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு போக வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. தேவனுடைய ராஜ்யமானது சமாதானத்தினாலும் நீதியினாலும் நிறைந்ததாக இருக்கு. அதை நாம இந்த பூமியில இருக்கும் போதே கிறிஸ்துவை விசுவாசிச்சு பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அதன் மூலமாக நமக்குள்ளார சமாதானம் காணப்படுது. அந்த சமாதானம் உலகம் கொடுக்கிற பிரகாரமா அல்ல. கிறிஸ்து தன்னுடைய சமாதானத்தையே நமக்காக வைத்து போயிருக்கிறாரு. அந்த சமாதானத்தின் பாத்திரர்களாக நாம இதை அநேகருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டாமா? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமா அறிவிக்கிறவங்களுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? அந்தபடியாக நாம பெற்றுக்கொண்ட சமாதானத்தின் சுவிசேஷத்தை அநேகருக்கு கூறி அவர்களையும் ரட்சிப்புக்குள்ளாக்கணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அப்படியாக ராஜ்யத்தின் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் போதே அநேகர் தேவனுடைய ஆளுகைக்குட்படுகிறவர்களாக மாறுவாங்க. இந்த கடமையை நாம ஒவ்வொருத்தரும் செய்யணுங்கிறதுக்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக நாம இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பாவத்தினால ராஜ்யத்திற்கு புறம்பே இருந்த மனுக்குலத்தை கிறிஸ்துவின் மூலமாக மீட்டெடுத்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அநேகருக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமா எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாக உம்மிடத்துல நாங்க பெற்றுக்கொண்ட சமாதானத்தை அநேகருக்கு சுவிசேஷமாய் அறிவித்த உம்முடைய ராஜ்யத்திற்குள்ளார சேர்க்க தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அப்படியாய் தேவரீர் எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம். சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.